அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்கிட்ட கையேந்தி கேளுங்க. கவலையால் சோர்வடைந்த உள்ளம் என்னைக்குமே துவா கேட்டு சோர்வடையக்கூடாது. அல்லாஹ் கண்டிப்பா சோர்வடைய விடமாட்டான். திரும்ப திரும்ப நம்ம துவா அல்லாஹ்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய துவாக்களை கண்டிப்பா அவன் ஏதாவது ஒரு வகையில நிறைவேற்றி தருவான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால என் துவா கபுலாகலை, என் கஷ்டம் தீரலை சொல்லிட்டு மனசை நிராசை ஆக்கிடாதீங்க. அதாவது ரொம்ப வெக்ஸ் ஆயிடாதீங்க. தொடர்ந்து துவா செய்யுங்க. நிச்சயமா உங்க நிலைமை மாறும். அது இன்னைக்கு நாளைக்கு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு நாளை ஒரு நேரத்தை நிர்ணயிச்சு வச்சிருப்பான். அந்த நேரம் வந்த உடனே எப்படி எந்த டைம்ல எல்லாம் வருது சொல்ல முடியாது. எல்லாத்தையும் மொத்தமாக கொடுப்பான். அவ்வளவு சந்தோஷத்தை கொடுப்பான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு கூட உங்களுடைய துவா கபுல் ஆகிற நாளாக இருக்கலாம், உங்கள் கஷ்டம் தீரக்கூடிய நாளாக இருக்கலாம். அந்த நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் எழுந்துறீங்க. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க. சிறப்பான துவாக்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இன்னும் இன்னும் சிறப்பான துவாக்கள் என்ன இருக்குது, எந்த துவாவை கேட்டால் இன்னும் அதிகமாக பலன் கிடைக்கும், எந்த நாளில் கேட்கலாம், எந்த நேரத்தில் கேட்கலாம் சொல்லிட்டு உங்களுடைய ஆர்வம் முழுக்க இதில் இருக்கணும். புது புதுசாக துவாக்கள், சிறந்த துவாக்களை கேட்டு மனப்பாடம் செஞ்சு அல்லாஹ்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கணுமே தவிர நிராசை அடைஞ்சிடக்கூடாது. இதுக்கு மேலே நான் கேட்க மாட்டேன், எவ்வளோதான் கேட்கறது சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை என்றைக்குமே உங்கள் வாயில வராத மாதிரி பார்த்துக்குங்க. அந்த வகையில் தான் நம்ம சேனலில் நிறைய துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். சில துவாக்களுக்கு சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகளையும் சேர்த்து தான் போட்டுட்டு வரேன். வாரம் வாரம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாட்களில் நம்ம ஓதுற மாதிரி சிறந்த துவாக்களையும் நான் போட்டுட்டு வரேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு நாட்களில் தான் அந்த துவாவை ஓதுனாங்கன்னு அப்படின்னு ஒரு அடிப்படையில் நான் போடலை. சிறந்த துவாக்கள், ஏன்னா இந்த நாட்களில் ஒரு சிறப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக ஜும்மா நாளில் ஒரு சிறப்பான நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நாம் துவா செஞ்சால் உடனே அல்லாஹ் நிராகரிக்காம தருவான் நாம் கேட்டதை. அந்த மாதிரி சமயங்களில் ஹதீஸ் மற்றும் குரானில் நிறைய துவாக்கள் இருக்குல்ல, கேட்டவுடன் கிடைக்கக்கூடிய துவாக்கள், இந்த துவாவை கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் தருவான் சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்குது. அந்த மாதிரி துவாக்களை ஓதும்போது, அதாவது இந்த சிறப்பான நாட்களில் ஓதும்போது பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தான் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில இந்த துவாவை ஓதுங்க சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வரேன். நீங்களும் தொடர்ந்து ஓதிட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு கை கொடுத்து இருக்கலாம், சில பேருக்கு கை கொடுக்காம தள்ளி போகலாம். தள்ளி போனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்ததை அல்லாஹ் தருவானே தவிர என்றைக்குமே உங்களை ஏமாற்ற மாட்டான். கையேந்திய உங்கள் கைகளை வெறும் கையோட திருப்பி அனுப்ப மாட்டான். அதை மட்டும் உறுதியாக இருங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க.
இந்த வாரம் நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். யாருக்கு எப்போ எந்த நேரத்துல எந்த துவா கை கொடுக்கும் சொல்லிட்டு சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் உங்க கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த சிறந்த ஒரு துவா இந்த துவாவை கூட இருக்கலாம். நம்பிக்கையுடன் ஓதுங்க, நிச்சயமா உங்க நிலைமை நல்ல முறையில் மாறும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்போ ஓதலான்னா ஜும்மா நாளுக்கு அசருக்கு பிறகு ஓதுங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், அசருக்கு அப்புறம் இருக்கிற ஒரு நேரம் சிறப்பான ஒரு நேரம். நம்முடைய துவாக்களுக்கு அல்லாஹ் உடனே பதில் தருவான், தடையில்லாமல் கபூலாகக்கூடிய நேரம் துவாக்கள் சொல்லிட்டு நிறைய வீடியோக்குள்ள நான் சொல்லியிருக்கேன். அதனால அசர் தொழுதுட்டு அப்படியே உக்காந்துக்குங்க. உக்காந்து நான் இப்போ சொல்ல இருக்கிற இந்த துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல நீங்க பொருளை தெரிஞ்சு வச்சுட்டு ஓதுங்க. எவ்வளவு சிறப்பான பொருள் சொல்லிட்டு அந்த பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். முதல்ல இந்த துவாவோட பொருளை படிச்சுட்டு பிறகு நம்ம துவா ஓத ஆரம்பிக்கலாம். என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனே, உன் கிருபையினால் என்னுடைய எல்லா காரியங்களையும் சரியான முறையில் அமைய நான் உன்னை அழைக்கிறேன். என் ஆத்மாவின் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விடாதே, அது கண் சிமிட்டும் நொடியாக இருந்தாலும் சரி, அதாவது ஓர் நொடி. இந்த விஷயத்துல நம்ம எல்லா காரியங்களையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறோம். மிக சிறந்த ஒரு வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் பாருங்க எவ்வளோ சிறப்பா இருக்கு சொல்லிட்டு. ஒரு கண் சிமிட்டும் அந்த நொடியில கூட என்கிட்ட எதுவுமே கொடுத்துடாத, என்னுடைய ஆத்மாவின் பொறுப்பை சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்றோம். எல்லா காரியங்களையும் உன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்ச காரியம் கண்டிப்பா சிறந்ததாக இருக்கும். அதுவும் முழுக்க கண் சிமிட்டும் நொடியில கூட நம்ம பொறுப்புல வந்துடக்கூடாது சொல்லிட்டு நம்ம இந்த துவாவில் கேட்கிறோம். அதுவும் இல்லாம கேட்டால் தரக்கூடிய அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் ய ஹையு ய கையும், இந்த ரெண்டு பேரை கொண்டு தான் இந்த துவாவே ஆரம்பமாகிறது. இந்த பேரை கொண்டு நீங்கள் நார்மலாகவே நீங்கள் கையேந்தி துவா கேட்குறீங்களே, அப்போது அல்லாஹ்வோட பேரை இந்த ரெண்டு பேரை கொண்டு நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ய ஹையு ய கையும் சொல்லிட்டு அல்லாஹ்வின் பெயர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த ரெண்டு பேர்களை சேர்த்து நம்ம கேட்கும்போது அதற்கு அதிகமாக பலன் கிடைக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, கேட்டால் தரக்கூடிய அந்த பெயரை கொண்டு அவங்க கேட்டுட்டாங்க, அவங்க கேட்டது உடனே கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு சஹாபி இப்படி கேட்கும்போது நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அவ்வளவு சிறந்த பெயர்கள். இந்த துவாவும் ரொம்ப சிறப்பான ஒரு துவா. ஒரு காரியம் இல்லை, உங்க மனசுல ஆயிரம் கவலைகள் ஆயிரம் பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் நீங்க நியத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரே துவாவில நீங்க ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பொறுப்பில் எல்லா பிரச்சனைகளும் வந்துடும், எல்லாத்தையும் அவன் தீர்த்து வைப்பான், அதுக்கு அவன் பொறுப்பேற்றுக் கொள்வான். அதனால இந்த துவாவை ஓதிட்டு அமைதியா இருங்க, நம்பிக்கையுடன் இருங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் வரும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இத்தனை முறை தான் ஓதணும் அப்படின்னு இல்லை, இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகும். அதனால நாம் ஒரு துவாவை எடுத்துட்டோம்னா குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில ஓதுங்க, அதிக எண்ணிக்கையில ஓதுங்க, விடாம ஓதுங்க.
அதுக்கப்புறமா உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ்கிட்ட நம்ம சொல்லும்போது நிச்சயமாக பலன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கும் போது நம்முடைய சேனல் மூலமாக ஆரம்பிக்கலாம், நாமும் அதை ஆரம்பித்து வைக்கலாம் என்ற ஒரு அடிப்படையில் இந்த துவாவை நான் ஒரு பதினோரு முறை ஓதுறேன். என் கூட சேர்ந்து அவசியம் ஓதுங்க. அப்படி ஓதும்போது உடனடியாக உங்களுக்கு பலனும் கிடைக்கும். அப்படி ஓத முடியாதவங்க நான் ஓதுறதையாவது கேளுங்க, மற்றவங்க ஓதுறது கேட்டாலும் பலன் இருக்கு. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று செய்யுங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன்.
யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். அல்ஹம்துலில்லா, என் கூட நீங்கள் சேர்ந்து ஓதி இருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா கேட்டு இருந்தீங்கன்னா அல்லாஹ் சுபானோ தலா உங்களுக்கு உடனடியாக பலனை தந்திருப்பான். இந்த துவா மனப்பாடமாக தெரியாதவங்களுக்கு ஓரளவுக்கு மனப்பாடமாக ஆயிருக்கும். இதை அப்படியே விட்டுறாதீங்க. இன்னைக்கு அசர் தொழுதுட்டு துவா செய்யுங்க. பதினோரு முறை தான் ஓதணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ் கிட்ட சொல்லுங்கள். ஒரு கஷ்டம்னு இல்லை, எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். எல்லாமே அவனுடைய பொறுப்பில் வந்துடும். அதனால் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவன்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க, இதுக்கு மேலே கவலை தேவையே இல்லை. அல்லாஹ் மற்றது எல்லாமே அல்லாஹ் பார்த்துப்பான். தொடர்ந்து துவா செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு காரியங்கள் ரொம்ப சிக்கலாக இருக்குது, இது தீர்க்கவே முடியாது, அந்த மாதிரி சமயங்களில் இந்த துவா ஓதி நீங்கள் கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லா காரியங்களும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். உங்கள் கஷ்டங்கள் உங்கள் பிரச்சனைகள் என்னவோ அது எல்லாமே தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.